இன்னைக்கு எதை பற்றி காரகத்துவம் பார்க்க போறோம்?
வியாழன் பத்தி பார்க்கணும்.
வியாழன்
வியாழன் என்றால் என்ன?
வியாழன் என்றால் குரு.
குரு.
குரு. குரு என்றாலே ஒரு மதிப்பு, குரு என்றாலே ஆசான். வியாழ கிரகத்தின் காரகத்துவம், அதாவது காரகத்துவம் என்றால் ஒரு முழுமையான பதிவாக இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சரிங்க.
வியாழன் சூரிய குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய கிரகம். மற்ற எட்டு கிரகங்களை விட அளவில் பெரியது. எதில் பெரியது?
அளவில் பெரியது. மற்ற
அளவில் பெரியது. வலிமையில் கேது பகவான் தான் வலிமையில் பெரியது. இது வந்து அளவில் பெரியது. எட்டு கிரகங்களை விட இது பெரியது. ஒரு ஒரு வியாழன் என்பது நம்ம பூமியை மாதிரி ஆயிரத்தி முந்நூறு மடங்கு பெரியது
பூமியோட ஆயிரத்தி முந்நூறு மடங்கு பெரியது வியாழன்.
பெரியது. சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களின் எடையை எடையை விட இரண்டு மடங்கு பெரியது. சூரிய கோள்களில இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுடைய இரண்டு மடங்கு பெரியது. நானூத்தி முப்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
மில்லியன்.
சரியா?
சரிங்க.
இது சுற்றுப்பாதை நீள்வட்ட வடிவில் இருப்பதால் தூரம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும்.
மாறிக்கொண்டே இருக்கும்.
வியாழன் ஆரம்பம் வியாழன் ஆரம் பூமியை விட பதினோரு மடங்கு பெரியது.
பதினோரு மடங்கு பெரியது.
அதனுடைய ஆரம், இதன் ஆரம் அறுபத்தொன்பது லட்சத்தி நூத்தி பதினோரு கிலோமீட்டர் ஆகும்.
அறுபத்தாறு
வியாழனின் விட்டம்
ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர்.
ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஆகும். வியாழனில் உயிர்கள் வாழ முடியாது. வியாழன்ல
உயிர் வாழ முடியாது.
உயிர் வாழ முடியாது.
உயிர் வாழ முடியாது. வியாழன் பாறைகள் மற்றும் உலோகத்தால் ஆனது அல்ல. உலோகத்தால் ஆனது அல்ல.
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 பாறைகளும் இல்லை, உலோகமும் அங்கு இல்லை.
உலோகத்தால் ஆனது.
ராட்சச வாயுக்கள் நிரம்பியது. ஹைட்ரஜன், ஹீலியம்
ஹீலியம் போன்ற
ஹீலியம் போன்ற வாயுக்களால்
போன்ற வாயுக்களால் ஆனது. ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற வாயுக்களால் ஆனது. அதனாலதான் அங்க வந்து உயிர் வாழ முடியாது. அழுத்தம் நிறைந்த அழுத்தம் நிறைந்த குளிராக இருக்கும்.
குளிராக இருக்கும்.
பூமியை போல் உயிர் வாழ முடியாது.
முடியாது.
பூமியை போல உயிர் வாழ முடியாது. ஆனால் இங்க ஒரு பிளஸ் என்னவென்றால் வியாழன் பூமியை பாதுகாக்கும்.
வியாழன் பூமியை பாதுகாக்கும்.
ஆமா, வியாழன் வந்து ஒரு பூமி அல்ல, அதுல வந்து உயிர் வாழ முடியாது.
முடியாது.
ஆனா உயிர் வாழக்கூடிய பூமியை பாதுகாக்கிறது வியாழன்.
வியாழன்
மிகப்பெரிய காந்த புலத்தை கொண்டது. அது மிகப்பெரிய ஒரு காந்தம் ஈர்ப்பு விசையை கொண்டது. சூரியனிலிருந்து பூமிக்கு தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சு விண்கற்கள் ஆகியவற்றிலிருந்து வியாழன் பூமியை பாதுகாக்கிறது.
பாதுகாக்கிறது.
சூரியனிலிருந்து கதிர்வீச்சுகள் வரக்கூடியதை மேல்புறமா அதை அப்படியே இழுத்துக்குது,
ம்.
இங்க கீழே வர விடாம. ஜோதிடத்தில் வியாழனுக்கு வேறு சில பெயர்கள் உண்டு. அதில் சிலவற்றை இங்கு பார்ப்போம். வியாழனுக்கு ஜோதிடத்தில் குரு, பிரகஸ்பதி, தேவகுரு, சீவன், தாராபதி, பீதகன், சிகிண்டிசன், வேதன், தெய்வமந்திரி, அமைச்சன், ஆண்டாளப்பன், பொன்வண்ணன், ஜீவன், தனுராஜன், தேசிகன், தேவன்,
பிரகஸ்பதி, தேவகுரு, சீவன், தாராபதி, பீதகன், சிகண்டிஷன், வேதன், தெய்வ மந்திரி, அமைச்சன், ஆண்டாளப்பன், பொன்வண்ணன், ஜீவன், தனுராஜன், தேசிகன், தேவன், சூரி, சூரகுரு,
சூரி, சூரகுரு. சூரகுரு என்றால் இந்த வியாழன் குருவை குறிக்கும், அசுரகுரு என்றால் சுக்கிரனை குறிக்கும்.
சுக்கிரனை குறிக்கும், மன்னன், பிரம்மன், இந்திரன்.
மன்னன், பிரம்மன், இந்திரன். இன்னும் பல பெயர்கள் உள்ளன, ஒரு சிலவற்றை. அடுத்து உலோகம் தங்கம்.
உலோகம்னா தங்கம். தங்கம்.
ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் குருவுக்கு உலோகம் தங்கம்.
தங்கம்.
ரத்தினம் புஷ்பராகம்.
புஷ்பக புஷ்பராகம். ரத்தினம் வந்து புஷ்பராகம்.
எண் எண்களில் மூன்று.
மூன்று.
மலர் வெண்முல்லை.
வெண்முல்லை.
நிறம் மஞ்சள், தங்க நிறம்.
மஞ்சள், தங்க நிறம்,
தானியம் கொண்டைக்கடலை.
கொண்டக்கடலை.
திசை வடக்கு.
வடக்கு.
தெய்வம் பிரம்மன்.
பிரம்மன்.
வாகனம் யானை.
யானை.
இனம் ஆணின் அங்கம்.
ஆணின் அங்கம்.
மாமிசம் தசைகள் ஞானம்.
தசைகள், ஞானம்.
தனுசு மீனம் ஆட்சி வீடாக
இப்போ அதுக்கு மேலே கிரகத்தில் ராஜ கிரகங்களாகவும் அது மருத்துவங்கள்.
கிரகத்தின் ராஜகிரகங்கள் ஆகும். கிரகத்துல வந்து இது வந்து ராஜகிரகங்களுக்கு சேரும்.
இப்போ குரு இருக்க வியாழனாலே குரு அப்படின்னா அது ராஜ கிரகம்.
குருனாவே ராஜகிரகம், அதாவது தலைமை பண்பு, ஆசானுங்கிறோம் இல்லையா, அது ராஜகிரகம்.
ம். ம். ம்.
ராஜகிரகம் காரகத்துவங்கள் தனக்காரகன், புத்திரக்காரகன், மனைவி, மக்கள், ஆசான்.
மக்கள், ஆசை.
தனுசு மீனம் ஆட்சி வீடாக இது அமைகிறது குருவுக்கு.
ம்.
கடகம் உச்ச வீடாக அமைகிறது. மகரத்தில் நீசம் அடைகிறது குரு பகவான்.
மகரத்தில் நீசம் அடையுது.
ஆமா, இந்த குருவோட பார்வை, குரு வந்து பார்வை அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்.
ம். அஞ்சு ஏழு ஒன்பது.
ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்யும்.
அப்ப எல்லாருடைய ஜாதகத்தையும் இந்த இடத்துல தான் பார்க்குங்களா? அஞ்சு ஏழு ஒன்பது தான் குரு பார்வை.
யாராக இருந்தாலும் எந்த ராசி கட்டத்திலையும் அஞ்சு ஏழு பார்வை, அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை அதுக்கு சக்தியானது.
குரு இருக்கும் இடத்தை விட அந்த பார்க்கும் இடத்துக்கு பவர் அதிகம்.
பவர் அதிகம். அஞ்சு ஏழு ஒன்பது.
ஆமா ஆமா, குரு இருக்கும் இடம் பாழா போயிடும்.
ம்.
ஆனா குரு பார்க்கும் இடம் மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பலம் பெறும்.
பலம் பெறும்.
குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இரண்டாம் இடம். இப்ப லக்னம் எடுக்கணும்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் அல்லது ராசிக்கு இரண்டாம் இடம்.
லக்னத்துக்கு இரண்டாம் இடம். ராசிக்கு
சந்திரன் இருக்கும் இடத்துக்கு இருந்து இரண்டாம் இடம், அடுத்து அஞ்சாம் இடம், அடுத்து ஏழாம் இடம்,
இரண்டாம் இடம்.
ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம்.
அடுத்து ஒன்பதாம் இடம், அடுத்து பதினொன்றாம் இடம். இந்த இடத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் போது, அதாவது கோச்சார குரு, நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த குரு பயிற்சி ஆயிருக்கார் அப்படின்னு.
ம்.
அப்போ குரு பயிற்சி ஆகும்போது இந்த இரண்டாம் இடத்துக்கோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கோ அல்லது ஏழாம் இடத்திற்கோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கோ அல்லது பதினொன்றாம் இடத்திற்கோ இந்த இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது மிகப்பெரிய நற்பலன்கள் அமையும்.
நட்பு.
இப்போ சுயஜாதத்திலே ஒருத்தருக்கு வந்து டைம் சரியில்லைனாலும், சுயஜாதத்திலே கிரகநிலை சரியில்லைனாலும் இந்த கோச்சார குரு அங்கே இடம்பெறும்போது ஓரளவுக்கு ரிலீஃபான விஷயங்கள் கிடைக்கும். அதுதான் கோச்சாரப்படி குரு சஞ்சாரம் செய்கிறார். என்னென்ன போடுறோம்? சனி பகவான், குரு பகவான்,
குரு பகவான், சனி பயிற்சி, குரு பயிற்சி, குரு ராகு கேது பயிற்சி,
சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த நாலு பயிற்சிகள் வந்து ஆண்டு பயிற்சிகள்.
ஆண்டு பயிற்சி. இப்போ இந்த இடத்துல வந்து அஞ்சு ஏழு ஒன்பது இடத்துல குரு பார்வை வந்து நமக்கு பலன் கிடைக்கும்.
ஆமாம், இது பார்வை, ஜாதக கட்டத்தில் பார்வை.
பார்வை
இது ஜாதக கட்டத்தில் பார்வை. இது கோச்சார இடத்தில் இடம் மாறுதல்.
கோச்சாரம்.
குழப்பிக்கூடாது. இது கோச்சார ரீதியாக இடம் மாறுவது, பயிற்சி அடைவது. சரியா?
சரி.
குருவின் நட்பு கிரகங்கள், குருவுக்கு நட்பு கிரகங்கள் சூரியன், செவ்வாய்
நட்பு கிரகங்கள் சூரியன், செவ்வாய்,
செவ்வாய்
நட்பாகும்.
நட்பு
சனியும் சந்திரனும் சமமாகும்.
சமம்,
சனியும் சந்திரனும்
சமமாக இருக்கும்.
சமமாகும்.
சமநிலை பெறுவார்கள். இப்ப இந்த சமநிலை பத்தி அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன்? இந்த சமநிலை உள்ளவங்க ஏன் இந்த சமநிலை கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க சுயஜாதகத்துல இந்த சனி இந்த செவ்வாயோட சனி செவ்வாய் சேரக்கூடாது ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு, அதாவது இந்த ஜாதகருக்கு இந்த சனியோட இந்த செவ்வாயோட சனி சேர்ந்தாலும் நட்பு கிரகத்துல சேர்ந்துரும், நட்பாயிரும்.
ஒரு நட்பு.
அப்ப இது யார் பகை கிரகம்? புதன், சுக்கிரன்.
புதன், சுக்கிரன்.
ஒரு ஒரு சுயஜாதகத்துல இதே சனி பகவான் புதனும் சனியும் சேர்ந்திருந்தால் பகையாயிருவாங்க, பகை செய்வாங்க.
பகை.
சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா பகை. அதுவே சனியும் சூரியனும் சேர்ந்தால் நன்மை செய்யக்கூடிய கிரகமா மாறும்.
நன்மை மாறும்.
இந்த சமநிலையில் இருக்கிறவங்க இப்படியும் மாறுவாங்க, அப்படியும் மாறுவாங்க. எந்த இடத்துக்கு வராங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலனை கொடுப்பாங்க. சரி. அதே ராகு கேது நட்பு கிரகம்.
நட்பு நட்பு கிரகங்கள்.
அடுத்து பாவக அடிப்படையில் பாவகம், அதாவது இப்போ கிரகத்துக்கு நட்பு பார்த்தோம். இனி ராசி கட்ட பாவக அடிப்படையில் குருவிற்கு தனுசு ராசியில் சூரியன் நட்பு.
நட்பு, சூரியன் நட்பு.
ஆமா, தனுசு ராசியில் சூரியன் இருந்தா நட்பாக இருக்கும். அதுவே சந்திரன் இருந்தால் சமநிலை பெறும்.
சமமா இருக்கும். சமநிலை பெறும்.
செவ்வாய் இருந்தால் நட்பு நிலை பெறும்.
நட்பு நிலை.
புதன் சமநிலை பெறும். இப்போ தனுசு மீனம்னு வச்சுக்கோங்க, பாவகங்கள் எடுத்துங்க. இந்த பாவகத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் நட்பு பகை எடுத்துங்க. இப்போ குருவிற்கு தனுசு ராசியில் அல்லது மீன ராசியில் சூரியன் இருந்தால் நட்பாகும், சந்திரன் இருந்தால் சமநிலை பெறும்,
நட்பா இருக்கும். சமமா இருக்கும்.
செவ்வாய் இருந்தால்
செவ்வாய் இருந்தால் நட்பு
செவ்வாய் இருந்தால்
நட்பு,
நட்பாகும்.
நட்பா இருக்கும்.
புதன் சமம்,
புதன் சமம்,
புதன் சமமா இருக்கும்.
குரு
குரு
குரு ஆட்சி
ஆட்சி,
ஆட்சி,
பெறும். சுக்கிரன்
சுக்கிரன் நட்பு,
சுக்கிரன் நட்பு,
நட்பு, சனி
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 சமம்,
சமம், ராகு
சமம்,
ராகு கேது நட்பு நட்பு.
கேது நட்பு.
இப்ப இந்த ராகு கேது நட்பு. இப்ப தனுசுலயோ மீனத்திலேயோ இது பாவகம். பாவகத்துல ராகு கேதுக்கள் யாராவது ராகு இருக்காரோ அல்லது கேது இருக்காரோ அவங்க கூட இந்த சமநிலை இருந்தாலும் இந்த புதன் இருந்தாலும் நட்பாக தான் செய்வாங்க.
நட்பாகும்.
சரியா? இப்ப இந்த சந்திரனும் சந்திரனும் புதனும் சமநிலை, சந்திரனும் புதனும்
சந்திரன் சமநிலையில இருக்கும்.
சமநிலை.
சனி.
அப்ப அவங்க பாவத்துல சந்திரனும் புதனும் இருந்தால் எதுவுமே செய்ய மாட்டாங்க. செயற்கையா பிறக்கும்போது எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா நல்லது செய்ய மாட்டாங்க, கெட்டது செய்ய மாட்டாங்க. சரியா? அப்ப இங்க பகை நிலை யாருமே இல்லை. பகை நிலை
யாரும் இல்லை.
யாருமே இல்லை.
யாருமே இல்லை. எதுல? தனுசுல பகை நிலை யாருமே இல்லை. தனுசு ராசியில எந்த கிரகமும் பகை பெறுவதில்லை. அதே போல நீச்சமும் பெறுவதில்லை.
நீச்சம்.
ம் கவனம் எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ இந்த கடகத்துல வந்து குரு நீச்சம் என்று எடுத்துக்கிட்டோம் இல்லையா?
ம்.
துலாம்ல சூரியன் நீச்சம், மேசத்துல சனி நீச்சம். சரியா? அந்த மாதிரி இப்ப இதுல வந்து நீச்சம் கிரகம் எதுவுமே இல்லை. சரி, குருவின் நட்பு பகை சம வீடுகள்.
வீடுகள்.
மகரம் நீசம்,
நீசமாயிரும்.
கும்பம் சமம்,
கும்பம் சமம், மேசம்
சமம். மேஷம், சிம்மம்,
மேசம் சிம்மம் கன்னி
சிம்மம், கன்னி, விருச்சகம்
கன்னி, விருச்சகம்
விருச்சிகம்
நட்பு
நட்பு வீடா
நட்பு வீடாகும்.
வீடாகும்.
ரிஷபம்
ரிஷபம்,
மிதுனம்,
மிதுனம்
மிதுனம், துலாம்
துலாம் பகை
துலாம் பகை
பகை வீடாகும்.
வீடாகும்.
வீடாகும். அப்ப இதுல என்ன அப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குரு குரு இந்த மகரத்தில் இருந்தால் நீசம் அடைகிறார். அதே குரு கும்பத்தில் இருந்தால் சமநிலையில் இருக்கிறார் என்று அர்த்தம்.
ம்.
சரியா?
ம்.
அப்ப யார் அங்க பகை? அப்ப சனியும் குருவும் அங்க கும்பத்துல இடம் பெற்றால் ஒருவருடைய சுயஜாதகத்தில் அவர் எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் சனியும் குருவும் இருந்தால் என்ன செய்வார்? குரு அந்த சைடு சாஞ்சிடுவார், நன்மை கிடைக்காது.
ம்.
அப்ப இல்லாம சனி இல்லாம மற்ற கிரகங்களோட இருந்தா ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். மேசத்தில், சிம்மத்தில், கன்னியில், விருச்சகத்தில் இந்த நாலு இடத்துல குரு இருந்தா அவர் எந்த ராசி லக்னமா இருந்தாலும் இந்த நாலு இடத்துல குரு இருந்தா நல்லது நடக்கும்.
ம்.
நட்பு வீடாகும். நட்பு வீடுனா நல்லது நடக்கும் நடக்கும். ரிஷபம், மிதுனம், துலாம்,
மிதுனம், துலாம்,
துலாம்.
பகை. இந்த இடத்துல குரு இருக்கும்போது அந்த குரு நன்மை செய்யாது, பகைமை தான் செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
சரி.
ஆனா அதோட இந்த நட்பு கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா ஓரளவுக்கு நன்மை செய்யும். அதோட இன்னும் பகை கிரகங்கள் சேரும் போது இன்னும் எச்சா கெடுதல், எக்ஸ்ட்ரா கெடுதல் செய்யும். சரி, கடகம் உச்சம், தனுசு மீனம் ஆட்சி
மீனம் ஆட்சி
மீனம் ஆட்சி
வீடாகும்.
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 குருவின் தொழில் தொழில்கள் வந்து எடுத்துக்கலாம்.
தொழில்.
குருவின் தொழில்கள் எப்படி இருக்கும்? குருவோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வங்கி மேலாளர், வங்கி மேலாளர்னா மேனேஜர், இந்த மாதிரி வங்கி பொறுப்பாளர் எடுத்துக்கலாம்.
பேங்க் மேனேஜர். ம்.
அறக்கட்டளை, அறக்கட்டளை நிறுவனம் செய்யக்கூடியவங்க, தர்மகர்த்தா, கோயில் தர்மகர்த்தாவாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் இது சமநிலையில் இருக்கக்கூடியவங்க தர்மகர்த்தா, பொறுப்பு பொறுப்பு பணியில் இருக்கிறவங்க. ஆசிரியர், வாத்தியார், ஆசிரியர், வேதங்களை போதித்தல், வேதங்களை போதிக்கிறாங்க இல்லையா, அது ஐயரா
ஆமாம்.
ஐயர்,
இருக்கட்டும், அஜரத்தா இருக்கட்டும், பாதிரியார் இருக்கட்டும், வேதங்களை போதி போதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த குருவின் ஸ்தானத்தில் வருவார். தர்மஸ்தாபனங்களை நிறுவுதல், அமைத்தல் இவங்களாம். ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள், ஆன்மீகம் சார்ந்த அத்தனை தொழில் இருக்கிறவங்களும் அந்த குருவின் சாரத்தில் வரக்கூடியவங்க.
தொழில்கள்.
மருத்துவம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவங்களும் அந்த குருவின் சாரத்தில் வரக்கூடியவங்க. அனைத்து வியாபாரங்களும், எந்த விதமான வியாபாரியா இருந்தாலும் அந்த குருவின் சாரத்தில் வரக்கூடியவங்க. அடுத்து தொழில் வக்கீல் எடுத்துக்கலாம்.
வக்கீல்.
வக்கீல், வாதாடக்கூடிய வக்கீல்,
நீதிபதி,
நீதிபதி, தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி, தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருக்கிறோம் இல்லையா, அந்த தலைவர்கள்,
தீர்ப்பு.
நகைக்கடை,
நகைக்கடை, நகைக்கடை வச்சுக்கிறவங்க, மிகப்பெரிய நகைக்கடையெல்லாம் வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குருவின் ஆதிக்கம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
கடை.
நகைக்கடைக்கு வந்து சுக்கிர ஆதிக்கம் நிறையா இருந்தாலும் அவங்க நகைக்கடை வச்சுருப்பாங்க. இது குருவின் ஆதிக்கம் நிறையா இருந்தாலும்
குரு ஆதிக்கம்,
குருவோட ஆதிக்கம் இருந்தால் நகைக்கடை.
நகைக்கடையை வச்சுருப்பாங்க. அடுத்து மளிகை கடை, மளிகை கடை இப்போ சாதாரண மளிகை கடை வச்சுக்கிறவங்களுக்கும் பெரிய டிபார்ட்மெண்ட் வச்சுக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது.
சரி.
அப்போ இந்த குருவின் ஆதிக்கம் உள்ளவங்க மிகப்பெரிய மளிகை கடை வச்சுருப்பாங்க.
குருவோட ஆதிக்கம்.
ஆமாம், மிகப்பெரிய மளிகை கடை, அதாவது டிபார்ட்மெண்ட்டு பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸ் போட்டே இருப்பாங்க. சில தானிய பொருள்கள். அடுத்து ஏஜென்ட்டாக ஏஜென்ட்டாக பொறுப்பெடுத்து வெளிநாட்டுக்கு கூட ஏற்றுமதி ஜனங்களை கூட அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் ஏஜென்ட்டாக பொருளாகட்டும், மனிதர்களை வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணி இது பண்ணுறதுக்காக ஏஜென்ட்டாகவும், ஆ இன்னும் நெய், தேன், மஞ்சள், வெல்லம், இனிப்பு, தேங்காய், வெற்றிலை,
ஆமாம். ஏஜென்ட்டா. நெய், தேன், மஞ்சள், இனிப்பு, வெற்றிலை,
வெற்றிலை,
பாக்கு,
பாக்கு,
பாக்கு, சந்தனம்,
சந்தனம், சீரகம்
சந்தனம், சீரகம், அனைத்து
சீரகம், அனைத்து
அனைத்து
கடலை
கடல்
கடலை பருப்புகளும் மார்க்கெட்டிங்
பருப்பு மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங் செய்வார்.
செய்யக்கூடியவர்கள்.
இப்போ மார்க்கெட்டிங் எப்படி? இப்போ மளிகை கடை இருக்குது, எங்கெங்கேயோ கடை இருக்குது, எங்கெங்கேயோ ஊருக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறாங்க.
சப்ளை
இப்போ என்ன ஆர்டர் வேணும்னு எடுத்து இப்போ கம்ப்யூட்டரில் ஐடிஐ இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவங்க. நம் உடல் உறுப்புகளில் நம் உடல் உறுப்புகளில் எந்தெந்த இடத்த இப்போ பிடிக்கிறாங்க அப்படின்னா மூளை.
மூளை.
அப்போ யானத்துக்கு முதல்ல என்ன வேணும்? மூளை, சிந்திக்கும் தன்மை.
மூளை. மூளை.
மூளை ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். மூளை, மூக்கு, நாசி, மூக்கு நாசி, மூக்குனுடைய துவாரங்கள்.
மூ மூக்கு நாசி நாசி துவாரம்.
ம். தொப்பை, ஒரு ஒரு நல்ல தொப்பை இவ்வளோ பெருசு இருப்பாங்க.
தொப்பு.
தொப்பை அதிகமாக்குறது, கம்மியாக்குறது, அந்த தொப்பை அழகா உடம்பு அழகாக்கிறதுக்கெல்லாம் இன்னும் மற்ற கிரகங்கள் சேரும்போது அது இன்னும் அழகு கவர்ச்சி. அப்போ கவர்ச்சிக்கு என்ன சேருனாங்க?
ம்.
சந்திரன் அல்லது சுக்கிரன்.
சுக்கிரன்.
சந்திரன் அல்லது சுக்கிரன் சேர்ந்தால் அவங்களுக்கு தொப்பை இருக்காது, பார்க்குறதுக்கு நல்ல சிம்மா அழகாக இருக்கும்.
தொப்பு.
சரியா? அதே மற்ற கிரகங்கள் சேரும்போது தொப்பைகள் அதிகம் இருக்கும்.
அதிகம்.
அதே வீக்கான சந்திரன் சேர்ந்தால், வீக்கான சந்திரன் சேரும்போது அதிக தொப்பையாக இருக்கும். வவுறு தான் ரொம்ப முன்னாடி இருக்கும். சரி, தொப்பை. அடுத்து சதை பகுதி, உடலுடைய சதை பகுதி.
சதை பகுதி.
இப்போ செவ்வாய் வந்து எலும்பு சொன்னோம் இல்லையா? இது புதன் நரம்பு, இது சதை பகுதி.
சதை நரம்பு. வியாழன் சதை.
தொடைப்பகுதி, தொடைப்பகுதி ஒருத்தர் தொடை நல்ல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக இருக்கும். தொடையினுடைய அழகு அமைப்பு இது எல்லாமே தொடைப்பகுதி.
கர்ப்பம் கர்ப்பம்.
கர்ப்பம், கர்ப்பம் கருவறை, ஆள்காட்டி விரல்.
விரல்.
இப்போ ஏதாவது விரல் நீட்டி இப்படி பேசுறாங்க இல்லையா?
ம்.
குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் விரல் நீட்டி பேசுவாங்க. அதுலேயும் இந்த மீன ராசி தனுசு ராசியில் பிறந்தவங்க அவங்க குரு வீக்காவே இருந்தாலும் விரல் நீட்டி தான் பேசுவாங்க. ம் அண்ணா அண்ணா பார்த்தீங்கன்னா விரல் நீட்டி, அண்ணா யாரு?
அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணா விரல் நீட்டி தான் பேசுவார்.
ஆட்சி
ம் அந்த மாதிரி விரல், ஆள்காட்டி விரலை யூஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களே அந்த குருவின் ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. வயிறு சம்மந்தப்பட்டது, கொழுப்பு, கொழுப்பு கொலஸ்ட்ராலினுடைய சம்மந்தப்பட்டதும் இந்த குருவின் காரகத்துவத்தில் சேரும்.
கொழுப்பு.
ஜோதிடத்தில் குருவின் ஆற்றல், இதுதான் நீங்க ரொம்ப கவனமா இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும்.
ஆற்றல்.
குருவின் ஆற்றல் என்ன? கற்றல், கற்பித்தல்.
கற்றல், கற்பித்தல், அறிவு, ஞானம், ஆன்மீகம் வளர்ச்சி, ஆளுமை, பலம், பலவீனம், செல்வம், செல்வாக்கு, வெற்றி, இலக்கு, தன்னம்பிக்கை.
கற்பித்தல், அறிவு, ஞானம், ஆன்மீக வளர்ச்சி, ஆளுமை, பலம், பலவீனம், செல்வம், செல்வாக்கு, வெற்றி, இலக்கு, தன்னம்பிக்கை.
பாருங்க, ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அனைத்து வகையாகவும் இதுல வந்துடும். குரு வந்து நல்லா இருந்துட்டா அவனுக்கு தேவை என்ன? ஒன்று, முதல்ல கற்றல், ரெண்டாவது அவன் கற்பித்தல், அறிவு ஞானம், ஆன்மீகம் வளர்ச்சி, ஆளுமை பலம் பலவீனம், செல்வம் செல்வாக்கு, வெற்றி இலக்கு, தன்னம்பிக்கை, பதவி உயர்வு,
கற்பித்தல்.
உயர்வு, மற்றவர்களை
உயர்வு, மற்றவர்களை
மற்றவர்களை வழி நடத்துதல்,
வழிநடத்தல், நல்ல
வழிநடத்துதல், நல்ல
நல்ல வழிகாட்டியாகவும்
வழிகாட்டியாகவும் தார்மீக
வழிகாட்டியாகவும் தார்மீக
தார்மீக கோட்பாடுகளை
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 கடைபிடித்தல்.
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 அப்ப தார்மீக கோட்பாடுகளை கடைபிடித்தல், அவர் ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு ஒரு இதுக்குள்ளார ஒரு வரையறைக்குள்ளார தான் இருப்பார். அவர் வேற யாரும் பிரைன் வாஷ் பண்ண முடியாது. சரியா? அந்த மாதிரி
இப்ப யார் யாருக்கெல்லாம் குரு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா, குரு ஒரு கிரக குரு வந்து ஒரு சுயஜாதத்துல என்ன நிலையில் இருக்கோ அதை வச்சுதான் அவங்களுடைய இதுல இது வந்து நெகட்டிவா மாறுவதும் பாசிட்டிவா இருப்பதும். ஒருவரின் சுயஜாதகத்தில் குரு இருக்கும் நிலையை வைத்துத்தான் அவரவர் வாழ்வின் உயர்வு மற்றும் தாழ்வு நிலைகளை அறிய வேண்டும்.
அவரவர் வாழ்வின் உயர்வு மற்றும் தாழ்வு நிலைகளை அறிய வேண்டும்.
வேண்டும்.
குரு ஒருவருடைய சுயஜாதத்துல இப்ப என்ன சொன்னோம்? நட்பு கிரகங்களை கணக்கெடுத்துக்கணும், அடுத்தது பாவங்களை கணக்கெடுத்துக்கணும், அடுத்து அடுத்து குருவின் நட்பு சம வீடுகளை எடுத்துக்கணும், அடுத்து கோச்சார ரீதியாகவும் எடுத்துக்கணும், இந்த குருவின் பார்வைத்தன்மையும் எடுத்துக்கணும்.
நட்பு கிரகம் பார்க்க பாவங்கள் கணக்கு, நட்பு சம வீடுகள்
ஒரு ஜாதகம் சொல்றதுன்னா சும்மா இல்லை, இதெல்லாம் மனப்பாடம், உள்ளுக்குள்ள மனப்பாடமா இருக்கணும். கம்ப்யூட்டர் மாதிரி உள்ளுக்குள்ள வந்து நம்ம வாய்ப்பாடு ரெண்டாவது வாய்ப்பாடுல இருந்து இருபதாம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம வந்து ஒப்பிச்சு வச்சுக்கிறோம். அப்போ கால்குலேட்டர் தேவையில்லை. எது ஒரு கணக்கு கேட்டால் டக்குன்னு கால்குலேட்டர் தேவையில்லை.
தேவையில்ல. டக்குன்னு கால்குலேட்.
அப்போ நம்ம ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு மூணு ரெண்டு ஆறுன்னு அப்படி கொண்டு வந்துடுவோம். சரியா? அதே போல இந்த ஜோதிடத்துல முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல பார்வை விஷயங்கள் முதல்ல வந்து இவர்களுடைய அந்த தன்மைகளை தெரிஞ்சுக்கணும். காரகத்துவத்துல எல்லாமே அடங்கிரும்.
சரிங்க.
மற்ற கிளாஸ்ல வந்து ஒரு காரகத்துவத்துக்குள்ள இத்தனையும் கொண்டு வர மாட்டாங்க. ஒரு காரகத்துவம் என்றால் தனக்காரகன், புத்திரக்காரகன்,
புத்திரக்காரகன்.
செல்வ செழிப்புக்கு உயர்ந்தவன், அவ்வளவுதான். ஒரு நாலஞ்சு வரியோடு நிப்பாட்டிடுவாங்க. நம்ம இயற்கை ஜோதிட கிளாஸ்ல மட்டும்தான் ஒரு குருவின் அடிப்படையிலிருந்து மேல் உச்சம் வரைக்குமே அதை காரகத்துவத்துல சேர்த்துறோம்.
சரிங்க.
மற்ற கிளாஸ்க்கும் நம்ம கிளாஸ்க்கும் என்ன விஷயம் அப்படின்னா, இது எல்லாமே நீங்க ஒரே இதாவே அடிப்படையிலேயே கொண்டு வந்துடணும். இது வந்து அடிப்படையில பாதி, உயர்நிலையில பாதி கொண்டு வருவாங்க.
ம்.
சரியா?
சரிங்க.
அதனால இது அடிப்படையிலேயே வந்து குருவின் தன்மையும் அதனுடைய காரகத்துவத்திலே, காரகத்துவம் என்றால் என்ன, அதோடைய சாப்ட் செக்ஷன், குருவின் செக்ஷன்.
செக்ஷன் குரு
காரகத்துவம் என்றால் என்ன?
குருவின்
குருவின் செக்ஷன்.
செக்ஷன். அப்ப குருவின் செக்ஷன்ல அவரு பூமிக்கு என்ன ஆற்றல் ஆற்றுகிறார், பூமிக்கு என்ன ஆற்றல் ஆற்றுகிறார், மனித வாழ்வில் என்ன ஆற்றல் ஆற்றுகிறார், அவருடைய தன்மை என்ன, அவருடைய கெப்பாசிட்டி என்ன, வேல்யூ என்ன, அவருடைய வேல்யூ வேல்யூவேஷன் என்ன, ஏன்னா அப்புறம் அவர் மக்களுக்கு செய்யக்கூடிய வெல்விஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும்.
முதல்ல பார்வையை தெரிஞ்சுக்கணும். அவருடைய குரு பார்வை எந்தெந்த இடத்துல பார்ப்பார் அப்படின்னு.
குரு பார்வை.
அப்புறம் குருவோட அந்த பொருள்களை தெரிஞ்சுக்கணும். சரியா? இது உலோகம், தங்கம், ரத்தினம், புஷ்பராகம், இந்த மாதிரி பொருள்களை தெரிஞ்சுக்கணும்.
தங்கம், ரத்தனம், புஷ்பம் புஷ்பம்.
அப்போ குருவுக்கு பல பேர்கள் உண்டு.
சரிங்க.
ஜோதிடத்துல குருவுக்கு பல பேர் உண்டு.
குருக்கு பல பேர்.
அப்போ எந்த பேர் வந்தாலும் பீதகன் அப்படின்றாலும் குரு என்று நினைச்சுக்கணும். ஒவ்வொரு புக்ஸ்ல வந்து இருந்தா பீதகன் அப்படின்னு எழுதிக்கும். அப்போ பீதகன்னா என்னன்னு முழிக்கக்கூடாது.
சரி.
அதுக்காக தான் இந்த எத்தனை பெயர்கள் இருக்குதோ ஒரு சில பெயர்களை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா?
சரிங்க.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும். இப்போ ஜோதிடத்தில் குருவின் ஆற்றல், இந்த ஆற்றலை வந்து அப்போ ஒரு ஒரு ஒருவரின் சுய ஜாதகத்தில் குரு இருக்கும் நிலையை வைத்து தான் குரு நிலை வைத்து தான் அவரவர் வாழ்வின் உயர்வு மற்றும்
வாழ்வு
உயர்வு மற்றும்
தாழ்வு நிலைகளை அறிய
தாழ்வு நிலைகளை அறிய
தாழ்வு நிலைகளை அறியும்.
வேண்டும். தனி மனித வாழ்வில் அவர் உண்மையாக உழைத்தும் அவருக்கு தக்க சன்மானம் கிடைக்காம, மதிப்பு கிடைக்காம, பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்றால் குரு அவருடைய இதுல பாதிக்கப்பட்டிருக்கும், பாதிப்புக்குள்ளாகி இருக்கும். குரு அவருடைய சுயஜாதகத்தில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கும்.
பாதிப்புக்குள்ள
ஒருத்தன் வந்து உண்மையா இருந்தும் நல்ல வேலை செஞ்சும் அவங்களுக்கு சரியான சன்மானம் கிடைக்கல, பின்னாடி வரவங்களாம் ஓவர் டேக் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க.
கிடைக்கும். ம்.
அவர் நேர்மையாக உழைச்சும் கிடைக்காம இருக்கும். அப்படின்னா குரு பாதிப்புள்ளாக இருக்கும்.
ம்.
அப்போ குரு என்பது ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணியம்.
பூர்வ புண்ணியம்.
பூர்வ புண்ணியத்துக்கு அந்த குருவே காரகனாகிறார். ஒரு குழந்தை புத்திர காரகன், குழந்தை பிறப்பதற்கும் அவரே காரகனாகிறார். குழந்தையா இருக்கக்கூடிய பருவத்தில் குழந்தைகள் என்றாலே குரு அப்படின்னு எடுத்துக்கணும்.
குரு.
குழந்தைகள் என்றாலே
குரு.
குரு.
குரு என்று எடுத்துக்கணும். வாலிபர் என்றால் செவ்வாய் எடுத்துக்கணும்.
செவ்வாய். வாலிபன்னா செவ்வாய்.
எல்லாத்துக்கும் கிரகங்கள் வந்து டச் இருக்கு, கிரகத்தோட தொடர்பு இருக்கு. இப்போ மதிப்பு உயர்வு கிடைக்கவில்லை என்றால் குரு பாதிப்புள்ளாய் இருக்கும். ஒரு தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது கிடைக்காமல் இருப்பது குருவின் காரகத்துவத்தில் தான் அடங்கியுள்ளது. ஒரு தம்பதிகளுக்கு உடனே குழந்தைகள் கிடைப்பதும், அஞ்சு வருஷமாகி பத்து வருஷமாகி குழந்தை கிடைக்காம கோயில் குளம்ல இருந்து அலையிறாங்க இல்லையா, அப்போ அவ்வளோ லேட் ஆகுறதும் அதுக்கும் அந்த குருவே காரகத்துவம் அடங்கியது. அதே போல் குழந்தை பருவத்தில் அனைத்து சௌகரியங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் அது மட்டுமல்ல, முதுமையிலும் சுயமரியாதை குறையாமல் அனைத்து சௌகரியங்களும் கிடைக்க குருவின் காரகத்துவம் அவசியம்.
அனைத்து சௌகரியமும் கிடைக்க
சரியா? குருவின் நல்ல நிலையில் இருந்தால் வளமான வாழ்வு அமையும்.
வாழ்வு அமையும்.
ஒருவருக்கு குரு நல்ல நிலையில் இருந்துட்டா வளமான வாழ்வு. இப்ப இதே குருவுக்கு அடுத்தது நாளைக்கு என்ன படம்? சுக்கிரன்.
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 இதுல என்ன நீங்க எடுக்கிறீங்களோ இதே மதிப்பு தான் அந்த சுக்கிரனுக்கும்.
சுக்கிரனுக்கு.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ, இந்த காரகத்துவங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதே இதை விட இன்னும் பலமாகவும் இருக்கும் சுக்கிரன்.
சுக்கிரன்.
ஏன்னா குருவை விட பலம் வாய்ந்தவர் சுக்கிரன், வேல்யூல பலம் வாய்ந்தவர்.
பலம் வாய்ந்த சுக்கிரன்.
சரியா? அடுத்து நாளைக்கு சுக்கிரனை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு பாடமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சதுங்கய்யா.
புரிஞ்சுக்கிட்டோங்க ஐயா.
எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
நோட் பண்ணிக்கிட்டேங்க.
நோட் பண்ணியாச்சு.